கேரள சிங்கத்தை குறைத்து மதிப்பிட வேண்டாம். தொடக்க வீரர் கேள்வி குறித்து சஞ்சு சாம்சன் கோச் கருத்து. இந்திய cricket அணியின் நட்சத்திர வீரர் சஞ்சு சாம்சன் தற்பொழுது ஆசிய கோப்பை டி டுவெண்டி தொடரில் இடம்பெற்றிருக்கிறார். எப்போதும் தொடக்க வீரராக டி டுவெண்டி cricket டில் சஞ்சு சாம்சன் இடம்பெறுவார். ஆனால் இம்முறை சுப்மன் கில் தேர்வு செய்யப்பட்டிருப்பதால் அபிஷேக் சர்மாவுடன் அவர் ஜோடி சேர்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் சஞ்சு சாம்சன் இந்திய அணியின் பிளேயிங் லெவனில் இடம்பெறுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த விவாதம் சூடு பிடித்துள்ள நிலையில் சஞ்சு சாம்சனின் இளம் வயது பயிற்சியாளரான கோமேஷ் அளித்துள்ள பேட்டி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இதுகுறித்து பேசிய அவர், சஞ்சு சாம்சன் சர்வதேச cricket வீரராக செயல்படக்கூடியவர். பேட்டிங் வரிசையில் சஞ்சு சாம்சனை நீங்கள் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அவரால் தொடக்க வீரராகவும் விளையாட முடியும், கீழ்வரிசையிலும் விளையாட முடியும். அதற்கு ஏற்ப திறன் சஞ்சு சாம்சனிடம் இருக்கின்றது. சஞ்சு சாம்சன் அவருடைய திறமையை நம்பி விளையாடக்கூடிய வீரராக இருக்கிறார். சஞ்சு சாம்சனுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை. அதை பற்றி அவர் ஏதாவது சொன்னாரா? இது எல்லாம் வெளியிலிருந்து வரும் சத்தமாகும். வெளியே என்ன சொல்கிறார்கள், பேசுகிறார்கள் என்பது பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுவது கிடையாது. எங்களுடைய குறிக்கோள் சஞ்சு சாம்சனை சிறந்த பேட்ஸ்மேனாக ஒவ்வொரு நாளும் மாற்றும் முயற்சியில்தான் நாங்கள் இருக்கின்றோம். இந்திய அணிக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டும்தான் சஞ்சு சாம்சன் கவனம் இருக்கும். இங்கிலாந்து தொடரில் அவர் சரியாக செயல்படவில்லை. ஆனால் ஆனால் இது போன்ற சரிவு எல்லாம் cricket டில் ஒரு பகுதிதான். ஒவ்வொரு cricket வீரருக்கும் இதுபோல ஒரு சரிவு இருக்கும். இதேபோன்று ipl தொடரில் ஏற்பட்ட காயத்திற்கு பிறகு அவர் BCCI பயிற்சி மையத்தில் தங்கி தன்னுடைய உடல் தகுதியை மீட்டெடுத்திருக்கிறார். தற்பொழுது நடைபெற்று வரும் கே சி எல் தொடரிலும் அவர் பழைய மாதிரி பேட்டிங் செய்து வருகிறார் என்று சஞ்சு சாம்சன் பயிற்சியாளர் கோமஸ் தெரிவித்துள்ளார். இந்திய அணிக்காக சஞ்சு சாம்சன் கடைசியாக பிப்ரவரி மாதம் இங்கிலாந்திற்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் விளையாடினார். இதில் ஐந்து இன்னிங்ஸில் மொத்தமாகவே சஞ்சு சாம்சன் ஐம்பத்தி ஓரு ரன்கள் தான் அடித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ipl தொடரில் ஒன்பது இன்னிங்ஸில் அவர் இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரன்கள் அடித்திருந்தார்.